கணபதியின் சம்ஹாரம் பற்றி தெரியுமா உங்களுக்கு? வாருங்கள் இந்த.
தெரிந்த புராணம் தெரியாத கதை கணபதி தந்த குரு தட்சணை முருகப்பெருமான் ஒரு சூரசம்ஹாரம் செய்தது நம் அனைவருக்கும் தெரியும். அவர் சகோதரனான மகா கணபதி செய்த சூரசம்ஹாரம் பலருக்கு தெரியாத ஒரு தத்துவார்த்தமான சம்பவம். வாருங்கள் பார்க்கலாம். மன்னன் சக்கரபாணிக்கும் உத்திரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. ஆழ்ந்த தெய்வ பக்தியும் தயாள குணமும் கொண்ட இவர்களை இந்த குறை பெரிதும் வாட்டி வந்தது. சௌனக முனிவர் என்ற மகரிஷியை சந்தித்தான். மன்னா, உன் மூதாதையர் ஒருவர் செய்த பாவத்தால் பிறவியிலேயே உன் உடற்கூற்றில் ஒரு குறை உள்ளது. குழந்தை பிறக்கும் வாய்ப்பை உண்டாக்க உனக்கு மேலும் உஷ்ண சக்தி தேவை. சூரிய பகவானை உபாசனை செய்தால் சூரிய பகவானின் சக்தியே உங்கள் உள்ளே கலந்து உனக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் என்று கூறினார். மன்னனும் அவரது மனைவியும் தினமும் சூரிய பகவானை நாற்பது நாட்கள் விரதம் இருந்து வழிபட்டனர். சூரியன் அருளால் தங்களுக்கு குழந்தை பிறக்கும் என்று அவர்களின் நம்பிக்கை வீண் போகவில்லை. பத்து மாதங்களுக்குப் பிறகு தங்க விக்கிரகம் போன்ற குழந்தையை பெற்றெடுத்தாள் உத்திரை. குழந்தை பிறந்ததுமே அதைச் சுற்றி ஓர் ஒளிவட்டம் தோன்றியது. அமானுஷ்யமான சக்தியுடன் எல்லா தேசங்களையும் வென்று மூவுலகுக்கும் சக்கரவர்த்தியாக முடிசூடும் சர்வ வல்லமை மிக்க ஒரு புத்திரன் வேண்டும் என்று விரும்பினான் மன்னன். இதையும்.
குழந்தை தங்கப் பதுமை போல் இருந்தாலும் தலைமுடி இரத்த சிவப்பாக இருந்தது. குழந்தைக்கு இரண்டு கண்களைத் தவிர இமை மூடிய நிலையில் மூன்றாவது கண் ஒன்றும் இருந்தது. இந்த அதிசய குழந்தைக்கு சிந்து என்று பெயரிட்டனர். தேக வலிமையும் முரட்டு சுபாவமும் யுத்த வெறியும் கொண்டவனாக வளர்ந்து வாலிபனான சிந்து. இவனது போர்த் திறமையை அறிந்த அசுர குரு சுக்ராச்சாரியார் இவனுக்கு எல்லா வித்தைகளையும் விரும்பி சொல்லிக் கொடுத்து தானவர் குல சேனைக்கு தலைவனாகவும் ஆக்கினார். சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்து அதீத சக்திகளை பெறும் வழிமுறைகளையும் சுக்ராச்சாரியார் சிந்துவுக்கு எடுத்துக் கூறினார். பல வருடங்கள் அன்ன ஆகாரம் இன்றி சூரபத்மனைப் போல தவமிருந்து சிவ தரிசனம் பெற்றான் சிந்து. சுக்ராச்சாரியார் கூறியபடி அதீத மாயா சக்திகளையும் மரணம் இல்லா நிலையையும் வரமாக கேட்டான். போரில் வெல்லும் பல ஆயுதங்களையும் மாயா சக்திகளையும் தந்த சிவபெருமான் மரணமில்லா நிலையை எவராலும் பெற முடியாது என்பதை விளக்கினார். அப்படியானால் உங்கள் புத்திரர்களால் அன்றி வேறு எவராலும் எனக்கு அழிவு ஏற்படக்கூடாது என்று வரம் கேட்டுப் பெற்றான் சிந்து.
புராண காலத்தின் எல்லா அசுரர்களைப் போல சிந்துவும் தேவலோகத்தை ஜெயித்த தேவர்களை அடிமையாக்கிக் கொண்டான். இவனது செயல்களைப் பார்த்து வருந்திய சக்கரபாணியும் உத்திரையும் சூரிய பகவானை மனமுருக பிரார்த்தித்தனர். தங்கள் மகனுக்கு நல்ல புத்தி கூறி அவனை காக்கும்படி வேண்டினர். சூரிய பகவானும் தன் அம்சத்தில் பிறந்த தன் புத்திரன் சிந்துவை அழைத்து அறிவுரை கூறினார். ஆனால் அவன் கேட்கவில்லை. மாறாக சூரியனையே அவமதித்தான். சூரிய பகவான் ஒரு கணம் சிந்தித்தார். தன் அம்சமாக இருந்தாலும் சிந்துவை அழிக்க வேண்டியது அவசியம் என்பதை உணர்ந்தார். சிந்துவால் தேவர்களும் மற்றவர்களும் படும் துன்பத்திலிருந்து அவர்களை காக்க நினைத்தார்.
யாவராலும் அழிக்க முடியாத சிந்து சிவபெருமானின் புத்திரனால் அழிந்து விடுவான் என்பதை அறிந்த சூரியன் அதற்கான வழியை தேடினார். சூரிய பகவானிடம் வேதம் கற்ற சீடர்களில் ஒருவர் விநாயகர், இன்னொருவர் ஹனுமான். தன் பிரதான சீடன் விநாயகனை அழைத்தார் சூரியதேவன். கணபதி பயபக்தியோடு சூரியனை வணங்கி நின்றார். கணேசா, தேவர்களையும் நல்லவர்களையும் கொடியவன் சிந்துவிடமிருந்து நீதான் காப்பாற்ற வேண்டும். உன்னால் தான் அவனது அகந்தையையும் ஆணவத்தையும் மட்டுமன்றி அவனையே அழித்து ஒழிக்க முடியும் என்றார். விநாயகர் ஒரு கணம் திகைத்து தடுமாறினார். சூரியதேவா, எனது குருவே, சிந்து உங்கள் மகன். அவனை அழித்து அந்த பெரும் பாவத்தை நான் எப்படி ஏற்பது என்று கேட்டார். இது தன்னால் முடியாது என்று வாதாடினார். முடிவில் சூரியன் ஒரு உபாயத்தை கையாண்டார். சரி, உன் விருப்பப்படியே ஆகட்டும். ஆனால் எனக்கு நீ குரு தட்சணை கொடுக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. எனக்கு சேர வேண்டிய குரு தட்சணையை கேட்டால் இப்போதே தருவாயா என்று கேட்டார் சூரிய பகவான். அதைவிட வேறு பாக்கியம் எனக்கு என்ன இருக்கிறது? வேதங்களையும் சாஸ்திரங்களையும் தங்களிடம் கற்று ஞானத்தை பெற்ற நான் நன்றி கடனாக தங்களுக்கு என்ன குரு தட்சணை தர வேண்டும்? கேளுங்கள், தயங்காமல் தருகிறேன் என்றார் விநாயகர்.
அப்படியானால் கொடிய அரக்கனான சிந்துவை என் புத்திரன் என்றும் பாராமல் சம்ஹாரம் செய்து உலகுக்கு நன்மை செய். இதுதான் நான் கேட்கும் குரு தட்சணை என்றார் சூரியன். பந்த பாசங்களை அறுத்து உலகுக்கு நன்மை செய்ய தனக்கு ஒரு வாய்ப்பு தந்த குருவை வணங்கி தன் சம்ஹாரப் பணியை தொடங்கினார் கணபதி. போர்க்கோலம் பூண்டார் கணபதி. தன்னை எதிர்த்த சிந்துவுக்கு முதலில் அறிவுரைகள் கூறி திருத்த முயன்றார். அவன் கணபதியையே அழித்து விடுவதாக சவால் விட்டான். சிவனிடம் பெற்ற மாயாசக்தியால் கணபதியுடன் போரிட்டான். மகேசனின் மைந்தன் அல்லவா மகா கணபதி. அரக்க குணம் மிகுந்த சிந்துவால் விநாயகப் பெருமானை எதிர்க்க முடியவில்லை. ஒன்பது நாட்கள் நடந்த போரில் சிந்து தன் சக்தியை எல்லாம் இழந்தான். அவனது சக்தி முழுவதும் அவனது மூடிய மூன்றாவது கண்ணில் இருந்ததை அறிந்த கணபதி தன் அங்குசத்தால் அந்த கண்ணை தாக்க சிந்து சம்ஹாரம் நிறைவுற்றது. முருகப்பெருமான் செய்த சூரசம்ஹாரத்திற்கு பல யுகத்துக்கு முன்பே அவரது அண்ணன் கணபதி செய்த சிந்து சம்ஹாரம் இது. தன் மகன் என்று தெரிந்தும் அவனை அழிக்க வழி செய்த சூரிய தேவனை தேவர்கள் அனைவரும் பாராட்டி வணங்கினார். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி தன் குரு கேட்ட குரு தட்சணையை தந்து வெற்றி வாகை சூடிய மகா கணபதியை சிவனும் பார்வதியும் வாழ்த்தி மகிழ்ந்தனர். பிறக்கும் குழந்தைகள் குணவான்களாக திகழாவிட்டால் அவர்கள் இருப்பதும் ஒன்றுதான், இல்லாததும் ஒன்றுதான் என்கிற உயரிய தத்துவம் இந்த கதையில் புதைந்துள்ளது. திருச்சிற்றம்பலம்.